ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப்.
மீனம் ராசினியர்கள், அப்பா என்னென்ன நன்மைகள்லாம் இருக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரியிலேருந்து என்னென்ன விஷயங்கள்லாம் வழிபிறக்க போகுது அப்படின்னு எல்லாருமே ஆவலோட காத்துட்டு இருக்கீங்க. எனக்கு நல்லாவே தெரியுது. கண்டிப்பா உங்களுடைய ஆவலை பூர்த்தி செய்யும் விதமா பாத்தீங்க அப்படின்னா இந்த மாசம் நிறைய விஷயங்களோட Sara மேம் காத்துக்கிட்டே இருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா உங்க எல்லாத்துக்காகவுமே ஸ்பெஷலா முருகன் வழிபாடுமே சொல்லிக்கிட்டே இருக்காங்க இல்லையா? இது மூலியமா நன்மை அடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்கீங்க. கண்டிப்பா கமெண்ட்ஸ்லயும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க. இந்த இன்னைக்கும் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க சவுத் இந்தியாவினுடைய best tarot card reader and spiritual healer Sara ma'am அவர்கள். மேம் வணக்கம், சொல்லுங்க.
மீன ராசி உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மீன ராசியில் இருக்கிறவங்களுக்கு வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மீன ராசி உங்களுக்கு வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் ஒரு பேலன்ஸ்டாக போகும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, மேனிஃபெஸ்டேஷன், பாசிட்டிவான நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், ஆன்மீக ரீதியாக செய்யக்கூடிய காரியங்கள், இது எல்லாமே உங்களுடைய வேலை தொழில் சார்ந்த இடத்துல ரிஃப்ளெக்ட் ஆகும். அதனால பேலன்ஸ்டாக இருப்பீங்க. நிறை குறைகள் இருந்தாலும் பேலன்ஸ்டாக போகக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்குள்ள வந்து உருவாகும். ஸோ மைனஸ் இருந்தால் அதை எப்படி ப்ளஸ்ஸாக மாற்றிக்கலாம், ப்ளஸ்ஸாக இருக்கக்கூடியதை எப்படி வந்து மைனஸ் ஆகாமல் பார்த்துக்கலாம், அது மைனஸ் ஆனாலும் எப்படி டேலி பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் பேலன்ஸ்டாக போகக்கூடிய ஒரு நிதானம், ஒரு தன்மை உங்களுக்கு வந்து வேலை தொழில் சார்ந்த இடத்துல ஏற்படும். ஸோ நிறைய பேர் இப்படி இருக்கிறதுனாலே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும். வேலையை தொழிலில் ஒரு நல்ல மாற்றம், ஒரு முன்னேற்றம் வந்து இந்த மாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மீன ராசியில இருக்கக்கூடிய உங்களுக்கு லவ், மேரேஜ், ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, லவ் மேரேஜ் சார்ந்த விஷயங்கள்ல கண்டிப்பாக ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு மூமெண்ட் இருக்கும். உங்களுடைய பார்ட்னர்ஸ்க்கு தேவையான விஷயங்களை உங்களால் வந்து அமைச்சு கொடுக்க முடியும். பணம் ரீதியான சப்போர்ட் கொடுக்க முடியும். ஃபேமிலிக்கு தேவையான விஷயங்களை உங்களால் செஞ்சு கொடுக்க முடியும். அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். ஸோ லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா அதை க மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பாக மாற்றுறதுக்கான எல்லா விதமான முயற்சியும் வந்து எடுப்பீங்க. பேரண்ட்ஸ் கிட்ட சம்மதம் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள். மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்கன்னா ஃப்யூச்சர், குழந்தைங்க, அவங்களுடைய ஃப்யூச்சர், இதெல்லாம் என்ன பண்ணலாம், இதை எப்படி ஃபுல்ஃபில் பண்ணலாம், அவங்களுக்கு என்ன தேவைகளை பூர்த்தி எப்படி செய்யலாம், இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் ப்ராக்டிக்கலான விஷயங்களை செய்யறதுக்கான முயற்சி வந்து கம்ப்ளீட்டாக எடுப்பீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ மீன ராசியில இருக்கிறவங்களுக்கு பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் இந்த மாதம் அப்படின்னு பார்க்கும்போது, பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் லாஸ் இருந்தாலும் சரி, பண இழப்புகள் இருந்தாலும் சரி, பணம் உங்களை விட்டு திருடு போயிருந்தாலும் சரி, ஏதோ ஒன்று இழப்புகள், பண இழப்புகள் ஏற்பட்டிருக்கும் இல்லையா? எந்த மாதிரியான பண இழப்புகள் ஏற்பட்டிருந்தாலும் பட் ஸ்டில் இன்னும் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு, இன்னும் உங்களுக்கு வருவாய் ஈட்டக்கூடிய விஷயங்களும் இருக்கு அப்படின்றத உங்களுக்கு காட்டிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு டெய்லி கூட உங்களுக்கு இதனுடைய ஏதாவது ஒரு சைன் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இப்படிதான் இருக்கும். ஒன்று போனால் என்ன இன்னொன்று இருக்கு, ஒன்று இழந்தா என்ன இன்னொன்று இருக்குது. அது உங்களுக்கு பணம் பொருளாதாரம் விஷயங்கள்ல அது உங்களுக்கு நிகழ்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போ உங்களோட இமோஷன்ஸை வந்து நீங்கள் கண்ட்ரோல் இல்லாமல் விடாத மாதிரி ஆகாது. அதை மீட்டெடுக்கிறதுக்கான ஏதாவது ஒரு சிக்னல் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ மீன ராசியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய மாதம் இது பிப்ரவரி மந்த். ஏன்னா நீங்கள் படிப்பை தாண்டி மற்ற விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸோட சுற்றுறது, ஃப்ரெண்ட்ஸோட சேர்றது, இல்லை வேறு விதமான ஆக்டிவிட்டீஸ், வேறு விதமான அடிக்ஷன்ஸ். இப்போ வந்து கேம்ஸே ஒரு விதமான அடிக்ஷன்ஸ் தான். அந்த மாதிரி ஏதோ ஒரு விதமான அடிக்ஷன்ஸ், ஏதோ ஒரு கண்ட்ரோல், வேற எதுலேயோ கண்ட்ரோல் பண்ணப்பட்டிருப்பீங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப ரொம்ப காஷியஸாக இருக்கணும், கே கவனமாக இருக்கணும். ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்தீங்கன்னா அப்புறம் வந்து இந்த மாதம் நீங்கள் பண்ணக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கே வந்து அது பேக் ஃபயராக ஆகும். அதனால் ஸ்டூடெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தீய விஷயங்கள் கேட்கக்கூடாது, தீய விஷயங்கள் பார்க்கக்கூடாது, தீய விஷயங்கள் பேசக்கூடாது. இதை ரொம்ப ரொம்ப கண்டிப்போட ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த மாதம் ஏற்படக்கூடிய பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லலாம். மீன ராசியில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, பெரியவங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன கொடுத்தீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். அது கர்ம அடிப்படையில் இருக்கட்டும், பணம் அடிப்படையில் இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது செய்கை அடிப்படையில் இருக்கட்டும், நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்களோ, என்ன நல்லது கெட்ட செஞ்சுருக்கீங்களோ அது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும் இந்த மாதம். அப்போது நீங்கள் நல்லது செஞ்சுருக்கீங்கன்னா நீங்கள் பயப்பட வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கான உதவிகளும் நன்மைகளும் நிச்சயமாக நடந்தே தீரும். புண்ணியத்திற்கான பலன்கள் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. உங்களுக்கு ஏதாவது பண தேவை இருக்குன்னா கூட உங்களுக்கு அந்த உதவிகள் தேடி வந்து கொடுப்பாங்க. ஸோ கொடுத்த கடன் வசூலாகும். இந்த மாதிரியான என்ன கொடுத்தீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அது நன்மையாக இருக்கிறதுக்கு நீங்களும் அதற்கான விஷயங்களை பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ மீன ராசியில் இருக்கிறவங்க எந்த முருகர் வழிபடலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ மீன ராசி உங்களுக்கான முருகர். நீங்கள் எந்த முருகர் கோயிலுக்கு இந்த மாதம் போகலாம் பிப்ரவரி மாதம் அப்படி பார்க்கும்போது கொல்லிமலை முருகர் கோவிலை தரிசனம் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு கொல்லிமலை முருகர் கோயில் தரிசனம் பண்ண பாருங்க. முடியாத பட்சத்தில் இருந்த இடத்துல இருந்தே கொல்லிமலை முருகரை மனசுல நினைச்சு நீங்க ஒரு விளக்கேத்தி வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான ஒரு சீக்ரெட்ஸ் இருந்தாலும், மர்மங்கள் இருந்தாலும் அது முடிச்சுகள்லாம் அவிழும். எல்லாமே உங்களுக்கு வந்து தெள்ள தெளிவாக ஒரு கிளியரான விஷயம்ல காட்டப்படும். இது வந்து இப்படிதான், இவங்க இவங்க இப்படிதான் அப்படின்னு எல்லாமே தெரியும். ஸோ அடுத்து நீங்கள் என்ன பண்ணலான்ற ஒரு தெளிவான சிந்தனையும் உங்களுக்கு ஏற்படும். அதனால கொல்லிமலை முருகர் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்றது தான் உங்களுக்கான முருகர் மெசேஜாக இருக்குது. ஸோ மீன ராசி கொல்லிமலை சுப்பிரமணியா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட வேண்டுதல்களை கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமாக நடக்கும்ன்ற நம்பிக்கையோட நன்றி.
மேம் ரொம்ப நன்றி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்துல உங்களுடைய கருத்து கணிப்பு, உங்களுடைய முருகனுடைய மந்திரம் பிளஸ் கோவில் அப்படின்னு எல்லாத்தையுமே நல்ல ஒரு செய்தியா சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மேம். தொடர்ந்து இதே மாதிரி Sara மேம்னுடைய ப்ரிடிக்ஷன்ஸை நீங்க தெரிஞ்சுக்கணும், அவங்களுடைய டேரோ கார்டில் இருக்கக்கூடிய மெசேஜ், முருகன் மந்திரம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தொடர்ந்து Iraivaவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.